இந்த ஃபேன் ஆஃப் பண்ணு போதும். ஃபேன் ஆஃப் பண்ணு.
ஒரு டோன சமையல் சக்தி வேணும்.
ஆமா ஆமா வந்தாங்க. இங்க வந்திருக்காங்க.
சமையல் வைப்பிட்டாங்க.
ஏ ஃபேன் ஆஃப் பண்ணுடா தயவு செஞ்சு.
வந்து கூட்டு கூட்டல.
ஆமாக்கா, பொழுது வரைக்கும் வேலை தான் செஞ்சுட்டு இருப்பேன். என்ன கூட்டு கூட்டுங்கிற. பப்ஸ தின்னு காலைல வீணா போயிடும்.
வணக்கம்.
ஏய் வீணா போயிடும், சாப்பிடுங்க. இப்ப சாப்பிடுறியா?
காலமா
இப்ப சாப்பிடு.
நீ வீட்டு கூட கூட விட்டுட்டு பாய் போடு.
எது?
மபரீசா.
கஞ்சி தண்ணி ஊத்தி வைக்கணுமா? காலைல கஞ்சி குடிச்சுக்கலாமா பழையது?
குடிக்கலாம் குடிக்கலாம். நீ முன்னாடியே வீட்ஸ் கூட்டுங்க வீட்ஸ். hi ஹலோ வணக்கம் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். யார் இந்த சைலண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வாங்க.
7 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனா சைலண்டா பார்த்துட்டு இருக்கீங்க. யார் அந்த 7 பேர்? அந்த 7 நாட்கள் மாதிரி அந்த 7 நபர்கள் யாரு? வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். 6. 10 பேர் இருக்காங்க, கமெண்ட் பண்ண மாட்டாங்க யாரும். Why not two?
பேசு போடுவான்.
நீ பேசு, அப்போ நான் பார்த்து விடுவோம்.
நான் பேசினா மட்டும் போடுவாங்களா? அந்த அளவுக்குலாம் ஒர்த்து இல்ல மாமா, நீ வேற.
ஏய் நடிக்காதடி, உனக்கு வந்து ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்குன்னு தெரியும்.
ஏ நீ வேற கம்முடுறா. யாரு ரசிகர் பட்டம்லாம் தூங்கிட்டு இருக்கும் இப்போதைக்கு.
ராஜன், hi ராஜன், வாங்க Rajan. How are you today?
உங்க ஃபேஸ காட்டுங்க.
காட்டுவேன், பயந்துட்டேன்னா என்ன பண்றதுன்னு தான் பார்க்க முடியாது இருக்கு.
மாமா. என்ன மாமா கனவா மீன் சாப்பிட்டு திரும்பி திரும்பி சாப்பிடணும்னு சொல்லிட்டே இருக்கு. நைட்டு கூட தூக்கம் வராது போல இருக்கே. ஏ, வேணாம் வேணாம், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. எனக்கு இந்த பப்ஸே எனக்கு பிடிக்காது. எனக்கு எக் பப்ஸ் தான் பிடிக்கும் எனக்கு. கீதாவா? Hi hi, how are you? வாங்க வணக்கம். பேரு மாகாரிதா. மாமா பேர் படிக்க தெரியல மாமா. மாகாரிட்டா, மகாரிட்டா, கீதா, கீதா மகாரிட்டா. பேரு அப்பப்ப இங்கிலீஷ் எனக்கு தெரியாது எனக்கு, சாரி.
பாய் போடு. யார் சும்மா உன் ஃப்ரெண்டு அபிநயா?
அபிநயா
நம்ம
திட்டிருக்குமே அபிநயா அக்கா. ஏய் கண்டிப்பா இது வந்து என் ஃப்ரெண்டு கிடையாதுடா, உன் ஃப்ரெண்டு தான்டா மாமா.
அபிநயா என்ன மெசேஜ்மா இது? ஐயோ ஐயோ, ச ஒரே குஷ்டமப்பா. ஏய் ஏய் ஏய், என்ன நைட் டைம்ல இழுத்துட்டு இருக்க? புள்ள எழுஞ்சிர போதே. இங்க எடுத்து போட போறியா?
தூக்காத.
தூக்கணுமா?
அடிக்கிறது.
பெரிய கஷ்டமப்பாங்கிற மாதிரி பெரிய குஷ்டமப்பா. ஏமாமா பேக் கேமரா என்ன இப்படி இருக்கு? கிளியரே இல்லாமா? ஏன் என்னாச்சு? என்னது பாக்குற? அபிநயா, அபிநய சுந்தரி வாப்பா, வணக்கம்ப்பா. வர நீங்கெல்லாம் வீடியோஸ்லாம் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. பெரிய கோளாறாக ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு லைவ் போட. என்ன அப்படின்னா, பிள்ளைங்க இன்னைக்கு ஃபுல்லாக செல்லு பார்த்துட்டே இருந்துச்சுங்க. அதனால் நெட்டு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ தான் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து நெட்டு போட்டு விட்டாங்க.
தூக்குப்பா.
அதனால தான் ஒரு லைவ் சரி கொஞ்ச நேரம் போட்டுட்டு தூங்குவோம். நெட்டு வேற போட்டாங்களா, காசு வீணாக போயிடும். காசு சம்பாதிக்கிறவங்களுக்கு தானே தெரியும் அந்த கஷ்டம். அது நெட்டாக இருந்தானா காசாக இருந்தானா எல்லாம் ஒன்று தானே. ஐயோ அம்மாடி அம்மாடி, தூக்க முடியல மாமா. ஏ மாமா, அம்மா அப்பா. அதனால் சரி கொஞ்ச நேரம் லைவை போட்டு விட்டுட்டு தூங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு.
போர் எடுத்துருவா.
வரீங்க, ஆனால் மெசேஜ் தான் போட மாட்டேங்கிறீங்க. ரொம்ப ஃபீல் ஆகுது. மெசேஜை போடுங்கப்பா. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு தூங்கியிருப்பீங்க. நாங்கள் தான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டோம், சாரி. மாமா வா வா, கனவா மீன் நான் காலைல எடுத்து வைக்கிறேன். நீ இப்போ அங்கேயே போகாத, கிச்சன்ட்டே போகாத, அப்படியே வந்துரு.
காமி வீடு முடியா?
இல்லை சாமி, போடல, ஒன்றுமே போடல. இன்னைக்கு வீடியோவே போடல.
ரம்யா,
200.
எங்க
ஏய் பார்க்குறப்ப தான்டா நிறையா இருக்கும், வெந்துருச்சுன்னா ஓண்டாயிடும். அதனால தான் மீன் கொஞ்சம் அதிகமாக வாங்குறது. கனவா மீன்லாம், கனவா மீன், இந்த இறாலு அதெல்லாம் அப்படி தான், ஒரே செட்டு எல்லாம்.
எவ்வளோ வாங்கினா?
200.
எவ்வளோ கொடுத்தாங்கன்னு தெரியும்.
ஆமாம் சாமி, அதில் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கா. பாப்பாவுக்கு நாளைக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாம், செஞ்சு கொடுத்து அனுப்பலான்னு கப்பில் எடுத்து வச்சிருக்கேன்டா, சின்னோண்டு கப்பில்.
அதான் எடுத்துக்கிறேன். ஏன் அதை ஒன்றா செஞ்சாங்கன்னா அது என்ன தனியாக வந்து?
ஒன்றா செஞ்சோம் அப்படின்னா பாப்பா நாளைக்கு எடுத்துகிட்டு போகணும், இப்போ வீணாக போயிடாதா?
ஓஹோ, நினைக்கிறவா?
என் சாப்பாடு தான் போட்டுட்ருக்கா. எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. எனக்கு கொஞ்சம் எம்டியாக இருக்குது வயிறு.
Hi hi hi. அனைவரும் வாங்கள், ஆதரவு தாருங்கள்.
இல்லை வீட்டில்.
என்னது தண்ணி இல்லையா? ஏய் தண்ணி ஊத்திட்டா எப்படி சாப்பிட்ட? ஏய் நான் முன்னாடியே சொல்லியிருந்தா ஊத்தாம இருந்திருப்பேன்னா. தண்ணி ஊற்றி வச்சிட்டேன்னா சாப்பாட்டில்.
நடிக்காத.
நீ மட்டும் திங்காத, உனக்கு வயிறு வலிக்கும். எனக்கு கொடுத்துட்டு கொஞ்சோண்டு. நான் வந்து எனி டைம் சாப்பாடு தான் எனக்கு. சாப்பாடு தான் முக்கியம் எனக்குலாம், என்னை பொறுத்த வரைக்கும். எனி டைம் சோறு. அது மாதிரி யாராவது இருக்கீங்களா? மெசேஜை போடுங்க. ஐயோ. லைக்கை மட்டும் போடாதீங்க அப்பா, பேசுங்க அப்பா. புதிய இசையருவி, how are you, talk care, bye, duck like done. Thank you thank you Aruvi. வாங்க, வணக்கம்.
கொடு.
நல்லா இருக்கோம், நீங்க எப்படி இருக்கீங்க? ஏய் நீ மட்டும் திங்காத, உனக்கு வயிறு வலிக்கும். எனக்கு கொஞ்சம் கொடுத்துரு சொல்லிட்டேன். அப்புறம் நீ நைட்டு ஃபுல்லாக கொல்லையில தான் உட்காந்துக்கணும்.
Hi, how are you? Take care. Take care.
Take care. அதுக்குள்ள பாய் சொல்லிட்டாங்க, தூக்கம் வந்துட்டு போல இருக்கு.
Bye. எழுதுறதுக்கு அப்புறம் நான் தான் போட்டிருக்கேனா?
வந்தது 4 மெசேஜ், 4 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
அந்த டாபிக் மாற்றி தான் பேசணும்.
ஓ
ஜல ஜல ஜல்சா. ஆமாண்டி.
இதெல்லாம் ஒரு கெட்டிங்க நீ போல நிக்கிற.
மத்தியானம் பஸ்ஸில் போகும் செல்ல பார்த்து.
என்ன பண்றது?
கம்மரு. 8 மகாராஜர்கள் இந்த டைம்ல பார்த்துட்டு இருக்கீங்க லைவு. ஒரு லைக்கை போடுங்க, ஒரு மெசேஜை போடுங்க. சைலண்டாக வாட்ச் பண்ணுறீங்க. எங்களுக்கு தான் தூக்கம் வரலன்னு நினச்சோம், உங்களுக்கும் தூக்கம் வரலையா? அப்படிலாம் இல்லை ப்ரோ, நல்லா தூக்கம் தான் வருது. எங்கள் வீட்டுக்காரங்க இப்போ தான் வேலை முடிச்சுட்டு வந்தாங்க. அன்னைக்கு லைவ் வந்து 7 மணிக்கு லைவ் போடுவோம் ஈவினிங், போடலையா? சரியா வந்ததுக்கப்புறம் நெட்டு போட்டு விட்டாங்க. சரின்னு கொஞ்ச நேரம் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். வாங்க வணக்கம். ஆமா ஆமா.
நான் பார்த்துக்கிறேன்.
ஏய் என்னடா நீ மட்டும் தின்னுட்டு இருக்க? என்கிட்ட கொடுத்துரு, வயிறு வலிக்கும் சொல்லிட்டான்.
எங்க காணோம்?
எங்க என்ன காணும்? எல்லாரும் இருக்காங்க, அது இருக்காங்களா என்ன? ஏன் பேக் கேமரா ஒரு மாதிரியே தெரியுது, கரடு முரடா தெரியுது.
இதுதான் தட்டு, இதுதான் சோறு.
சரி போய் நீ கொஞ்சம் சோறு போட்டு வா போ.
நோ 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 சொன்னேன் எனக்கு போதும்.
சரி ப்ளீஸ் மாமா, நான் கேட்டுருந்தேன்னா நீ கொடுத்துடணும் மாமா. போ மாமா.
இதெல்லாம் கொஞ்சம் தின்னுக்க, அவ்வளோதான். இல்லை சோறு இல்லை.
சோறு இல்லையா? நான் செய்வனா அந்த மீனை மறந்து படுத்துருந்தேன் கம்முன்னு. தூங்கியிருந்தா கூட ஞாபகம் வந்திருக்காது. நீ ஒன்று எடுத்து வாயில போட, நான் ஒன்று எடுத்து போட்டா அதே தான் கேட்டுட்டே இருக்கு. நான் என்ன செய்யறது?
கனவா மீன்லாம் சாப்பிட்றீங்களா இல்லையா நீங்கள்? உங்ககிட்ட கனவா மீன் சாப்பிட்றீங்களா?
ஏய் இந்த மீன் தானே பூம்புகாரில் பொரிச்சு பொரிச்சு ரவுண்ட் ரவுண்டாக கரிஞ்சு போட்டு மிளகாத்தூள் போட்டு வறுத்து வறுத்து எடுத்து வச்சிருப்பாங்கல்ல. ஆனால் முள்ளவே முடியாது சுத்தமாக, லப்பர் பேண்டு மாதிரி இருக்கும்.
ஆனால் 10 நாள் மீன் அப்படி தான் இருக்கும்.
10 நாள் மீனா? சரி அப்படிலாம் சொல்லாத சாமி.
ம் வேறு எத்தனை நாள் மீன்? 5 நாள் மீன் சொல்லட்டுமா?
ஒரு 2 நாள் மீனுன்னு சொல்லு.
ம் யார் அந்த சைலண்ட் கில்லர்? மெசேஜ் ஏன் நான் ராஜன் டெலிட் பண்ணிட்டாள்? இது மெசேஜா?
ராஜனா? ராஜன் கிடையாது, அபிநயா, அபிநய சுந்தரி. இந்த சுந்தரி
அப்படியே காணுங்க.
அது டெலிட் ஆயிட்டு. அவங்க டெலிட் பண்ணிட்டாங்க, அவங்க மெசேஜ் அவங்க டெலிட் பண்ணிட்டாங்க. நான் இது பண்ண பாரு, டாப் மெசேஜ் அந்த வியூ மெசேஜ் போட்ட பாரு, டக்குன்னு காணா போச்சு. 700 பேர் வந்திருக்காங்க. இன்னும் 300 பேர் வந்தாங்கன்னா 7000 பேர்.
அப்பா அப்போ வந்துச்சுடா. இது டீ கடை பெஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு சட்டி இது பண்ணணும், ஒரு டாபிக் போட்டு.
டீ கடை பெஞ்சா?
ஆமா ஆமா, அப்படியே குஜாலா பேசிக்கினே இருக்கணும்.
ம் பூஜாலா பேசு, உனக்கு ஏத்த மாதிரி ஆள்லாம் யாராவது வருவாங்க.
ம்
சரி இது எனக்கு செட் ஆகாது, நான் போய் தூங்க போறேன், தூக்கம் வருது. நீ பேசி முடிச்சுட்டு நீ வச்சு படுத்து தூங்கு. ஓகே. நீ தான் சாப்பாடு எனக்கு பார்க்க வச்சு தின்னல நீ பாரு இப்ப. நீ பாரேன், நான் கேட்க கேட்க நீ சாப்பிட்டுட்ட. ஏய் மீன் காலியாயிர போகுது, அப்புறம் காலைல என்ன திம்பா? ஆ மாம்ச காலைல என்ன சாப்பிடுவ?
வச்சு வச்சு பார்த்துட்டு சாப்பிட்டு போறாங்க.
நான் அப்பப்போ ரெண்டு ரெண்டு வாயில போட்டு மொன்னு மொன்னே தின்னுட்டேன். அப்புறம் சாப்பாடு சாப்பிட்றப்போ ஒரு ஒரு கரண்டி வச்சு தின்னுட்டேன். அப்போ இப்போ ஒரு 4 மீன் எடுத்து தின்னுட்டேன். இன்னும் இருக்கிற மீனை நீ வெய்யி, காலைல நான் சாப்பிட்டுக்கிறேன். குடந்தை கோளாறு. ஹாய் ஹாய் கோளாறு, வாங்க வாங்க பிரதர், வணக்கம். குடந்தைன்னா என்ன ஊர் மாமா? கும்பகோணமா? கும்பகோணம். கும்பகோணமே கோணம், அந்த பாட்டு தான் ஞாபகம் வருது. கோளாறு ப்ரோ வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? நாங்கள் இப்போதான் ப்ரோ சாப்பிட்றோம். Milky milk hi beauty hi Milkha? பேர் என்ன மாமா இது? எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க பிரதர், வணக்கம்.
மாலிக்.
மாலிக்கா? Hi hi Malik. ஏதோ ஒரு பேர் நம்ம வாயில வந்ததெல்லாம் பேச வேண்டியதா என்னப்ப. ஹாய் பிரதர் வாங்க. என்னப்பா வர நீங்க ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு ஓடிடுறீங்க, அதுக்கப்புறம் ஏன்ப்பா பேச மாட்டேங்கிறீங்க? ஒரு லைக் போடுங்க.
அங்கே தனியாக ஓடிட்டு இருக்கு.
அங்க ஒருத்தங்க பேசிட்டு இருக்காங்க.
இல்லை.
ஆ காமி சாப்பிட்டு பார்ப்போம். ம் சூப்பரா.
மணிக்கு சோறு தின்ட்டு உட்காந்துருக்கேன். எனக்கு சற்று சோறு திம்பாடியே. எல்லாமே ஒரு ஒரு காய் தான். 8 7 ஆகி போட்டு மூஞ்ச காமிக்க ஆகி போட்டு யார் வந்து பார்ப்பா?
ம் ஃபேஸ் காமிச்சா லைவ் போடணுமே, பேக் கேமராலாம் போட்டால் வியூஸ் போகாது. பத்தாதுக்கு இந்த லைட் இல்லாமல் தான் சுத்தமாக போகாது.
அதுக்குன்னு என்ன நான் என்ன மாறு வேறு நான் பேச முடியும்?
இருப்பா.
இப்படி காமெடியே காமி எண்ணுவதெல்லாம். இந்தா.
அப்போ நெட்டு விடு. ஏன் சொல்ல வேலையை போடுமா அப்படியே?
ம்.
சொல்லு சொல்லு எடுத்துவா.
33 இருக்குமாம்மா.
என்ன அது?
சார்ஜ்.
என்ன டாபிக் போட்டு போடலாம்?
hi. தலை.
எதுக்கு இந்த மேடம் பார்த்து திட்டுறதுக்கா?
ஏன் ஏன் உங்க மேல பார்த்து என்ன செய்வாங்க? அதெல்லாம் ஒரு காமெடி தான். படிச்சோடனே சிரிப்பாங்க தெரிஞ்சுக்க.
நெட்டு விடு.
நெட்டு என்ன செய்யணும்ப்பா? ஒய்ஃபை கனெக்ட் பண்ணணுமா?
ஆமாம் ஆமாம்,
இதோ இருக்கு மேலே.
இங்கே இருக்கு. அது கிடையாது.
ஹாட்ஸ்பாட் தானே?
ஆன் பண்ணு.
இன்னும் டேட்டா சர்வர்னு வருது.
கரெக்டாக சார்.
ம். டேட்டா ஆன் இருக்கா?
எல்லாம் ஹாய் தானா? ம் ம்
ஏபிசிலாம் கொடுத்தீங்க. ஐயோ ஐயோ, எல்லாம் போட்டாங்க போ. 20 கோடி நிலவுகள் கோடி.
எழுது ஒழுங்கு பதிவுகள் போட்டு போட்டு விடுறது.
அப்படிலாம் போடாத, யாரும் பதிவுகளை பார்க்க வர மாட்டாங்க.
ம் ஐயோ, இது பண்ணிட்டேனே.
எதுக்கு உனக்கு இந்த மாதிரி ரெட்டிஸ் வருது? 8 பேர் வாட்ச ஒன்று காட்டுதுங்க, 2 பேர் தான் இருக்காங்க.
என்னன்னு போகிறது?
ஏ நான் சொன்னதை போடுறா.
என்னது?
hi.
என்னது என்னது
போடு, நான் சொன்னதை போடு.
என்னது?
ஹாய்னு போடு.
போட்டு பார்க்கணும். சரி சொல்லு. hi.
இனிய இரவு வணக்கம்னு போடு.
ஹாப்பி மேரேஜ் லைஃப் போடுறான்.
ம். ஹாப்பி மேரேஜ் லைஃபா? அப்போனா யாருமே வர மாட்டாங்க.
ஹாப்பி குட் நைட்னு போடுறான்.
மேரேஜ் பண்ணவங்க யாருமே வர மாட்டாங்க.
ஹாப்பி குட் நைட்னு போடுறான்.
ஹாப்பி குட் நைட்டா?
ம்
குமுதா காப்பி போடு. குமுதா காப்பி போடு.
ஒரு
ஆ, குமுதா காப்பி.
எழுதுவெல்லாம் போடல, சும்மா போகிறோம்.
ஒண்ணுமே போடாத. ரெண்டு பேர் தான் வராங்க. இந்த.